திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். ஜூன் மாதத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே போல செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஆட்சி பலம் பெறுகிறார். பதினாலாம் தேதிக்கு மேல புதனும் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆட்சி அப்படின்னா தன்னுடைய சொந்த வீட்டுல பலமா இருந்து எல்லாருக்கும் பலனை நூறு சதவீதம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற அமைப்பு. சனி பகவான் மட்டும் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ரமாகிறார். நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்ர பதிவை நாம் அடுத்து வரக்கூடிய வீடியோல பார்க்கலாம். சனி வக்ரம் ஆகிறது அப்படின்னா முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. முன்னோக்கி வருகிறார் அப்படிங்கிறது தான் மகர வீட்டுக்கு மறுபடியும் சனி என்ட்ரி ஆக போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசிக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப குரு வந்ததுக்கு அப்புறம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு மருந்தாக செயல்படும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த ஒரு வருட காலங்கள் குரு பகவான் அங்கதான் இருப்பார். அப்போ உங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு குருவினுடைய பார்வை பெறும்பொழுது ஓரளவு உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து உங்களுடைய இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க, பதினொன்றாம் வீட்டுல இருக்கார். அதுவும் பதினாலாம் தேதி வரைக்கும். ரெண்டு குடையவர் பதினொன்னில் இருந்தால் எப்படியும் காசு பணம் சொத்து சேரும், பண வரவு உண்டு, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும், உங்களுடைய வாக்குக்கு ஒரு பலிதம் உண்டு, லாபங்கள் நல்லா வரும். பதினொன்னுனா லாபஸ்தானம், லாபங்கள் நல்லா வரும், உங்களுடைய ஆசைகளும் நிறைவேறும். அடுத்து பாருங்க, பனிரெண்டாம் தேதிக்கு மேல இந்த சூரியன் சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பனி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு வருகிறார். அப்போ விரயங்களும் உண்டு. பனிரெண்டாம் தேதிக்கு மேல கொஞ்சம் விரைய செலவு இருக்கு. நீங்க உங்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாமே பனிரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே வச்சுக்கோங்க. ஏகதேசமா பதினாலுல மாறுறார். மாறும் பொழுதே உங்களுக்கு வந்து ஒரு விரயத்தை கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுனாலையும், அதே போல இந்த சுக்கிரன் மற்றும் புதனும் பார்த்துட்டீங்கன்னா பதினொன்றாம் வீட்டுல இருக்கார் குருவோட சேர்ந்து. போன மாதம் எல்லா கிரகங்களும் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இருக்காங்க. இந்த மாதம் பாருங்க எல்லா கிரகங்களும் பனிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ உங்களுடைய உடல்நிலை, உங்கள் குடும்பம் சார்ந்த உடல்நிலை, உங்களுடைய நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய உடல், அதே போல உங்களுடைய தாயாரினுடைய ஆரோக்கியத்தை சொல்றதுனால அவரும் உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வர்றதுனால இவங்களுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். தேவையில்லாத விரய செலவுகளும் தேவையில்லாத பயணங்களும் இதெல்லாமே உங்களுடைய மனதை கொஞ்சம் நிலைநிறுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஸோ அதனால இந்த மாதம் விரய செலவுகளை கொடுப்பதுனால நீங்க எதுவாக இருந்தாலும் ஒரு பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி சேஃப்டி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுல முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் அங்கேயே வந்து நிற்கிறார். பொதுவா நம்ம பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம்னு சொல்றோம். அது வந்து ஒரு வகையான நெகட்டிவாக இருந்தாலும் கூட பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாக்பாட், திடீர் பணவரவை சொல்லக்கூடிய ஒரு இடம். அதே போல பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுல இருந்தா தன் முயற்சியால் மேலே வரக்கூடிய ஒரு ஜாதகம். அப்ப கடினமான முயற்சி நீங்க இந்த மாதம் போட்டு உங்களுடைய காரியத்தை ஜெயம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதே மாற்றம் இல்லை. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா வெளியூர் வெளிநாடுக்கு சிறப்பான ஒரு இடமா இருக்கிறதுனால யாராவது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போலான் இருக்கீங்கன்னா நீங்க இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல மூவ் பண்ணுங்க. நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், ஒரு தொழில் தொடங்குறது, நண்பர்களை சந்திக்கிறது, ஒருத்தர் மூலமா உதவிகள் கிடைக்கணும், இதெல்லாமே உங்களுக்கு சாதகமா வரணும் அப்படின்னா இதெல்லாமே பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பா இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க. அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பத்தாம் வீட்டிலே இருக்கார். அஞ்சு குடையவர் பத்துல இருக்கிறது, அதுவும் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது மிகப்பெரிய யோகம். எப் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் இல்லையா? அப்ப தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். இப்ப நீங்க வந்து குழந்தைகளுக்கு தொழிலை கொடுக்கலான் இருக்கீங்க, அல்லது நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் சேர்ந்து பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் இது சிறப்பான மாதமாக இருக்கும். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் சிறப்பா இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம். அந்த குலதெய்வ ஸ்தானம் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால இந்த மாதம் நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்ட போய் என்ன வேண்டினாலும் நிச்சயமாக பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுல மாற்றமே இல்லை. அதே போல பத்தாம் அதிபதி பத்தாம் வீட்டுல இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி, ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழிலை ஏற்படுத்திக் கொள்வது, பல கிளைகளை உருவாக்குவது, தொழில் ஸ்தானத்துல புதிய புதியதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் ஸ்தானத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க இன்னும் உங்களுடைய தொழில் வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அடுத்து நம்ம குரு பயிற்சி சொல்லியிருப்போம், அதே போல சனி பயிற்சி சொல்லியிருப்போம். சனி பயிற்சி இந்த மாதம் எண்டிங்ல உங்களுக்கு வக்ரமாகிறார். மறுபடியும் மீண்டும் மகரத்துக்கு வரும் பொழுது உங்களுடைய ராசியை தொடர்பு கொள்வார். அதனால இந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடியே உங்களுடைய பிளானிங் எல்லாமே பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் சனி பகவான் மறுபடியும் நேரடியாக உங்க ராசியை பார்க்கறதுனால சில சில இன்னல்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சு வச்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சனி பகவான் நேரடியாக உங்க ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் நவம்பர் மாதம் வரைக்கும். அதனுடைய பதிவுகளை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம். அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினாலாம் தேதி வரைக்கும் பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால இது வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு வேணா ஓகேவா இருக்கலாமே தவிர மற்றபடி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பதினாலாம் தேதிக்கு மேல அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமா இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி ராசியில, அப்போ பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாமே பதினாலாம் தேதிக்கு மேல வரும். அவரே உங்களுக்கு நாலாம் அதிபதியும் ஆகி நிக்கிறதுனால வீடு, மனை, சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அம்மாவுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, அதே போல உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவுகள் கிடைப்பது எல்லாமே உங்களுக்கு இந்த பதினாலாம் தேதிக்கு மேல நடக்கும் அப்படிங்கிறதுல நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு அதற்கு மேல உங்களுடைய பிளானிங்கை வைங்க, எல்லாமே சக்சஸ் ஆகும். பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது பெஸ்ட். அடுத்தது உங்களுக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பாருங்க அதே மாதிரி பன்னெண்டுல இருக்கார். மூணு குறைவர் பன்னிரெண்டில் இருந்தாலும் அடுத்து பதினாலாம் தேதிக்கு மேல புதன் எப்படி லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்க ராசிக்கு வர்றாரோ கூடவே சூரியனும் வருகிறார். அப்ப என்ன பண்ணுவாருங்க, சூரியன் புதன் சேர்க்கையா இருந்தா புதாதிய யோகம் ஏற்படும். நல்ல படிப்பு, படிப்பு சார்ந்த நாலேஜ் அதிகமாகிறது, குழந்தைகளுக்கு நல்ல தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அதே போல உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்க எந்த செயல் செய்தாலும் காரிய ஜெயம் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து. அடுத்து உங்களுக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் பன்னிரெண்டாம் வீட்டுல தான் இருந்தார். ஏகதேசமா இந்த மாதம் போன மாதம் முழுவதும் பாத்துட்டீங்கன்னா எல்லாமே விரயத்துல, மருத்துவ செலவுல, தேவையில்லாத பயணங்களுக்கு செலவாகிறது, ஒரு பக்கம் காசு எப்படி வந்தது ஒரு பக்கம் காசு எப்படி போச்சுன்னே தெரியலன்னு சொல்ற மாதிரிதான் போன மாதம் இருந்திருக்கும். இப்போ இந்த மாதம் உங்களுக்கு யோகமான கிரகங்கள் எல்லாமே உங்க ராசிக்கு வர்றதுனால இந்த மாதம் மிகப்பெரிய பண வரவு, உங்களுக்கு தேவைக்குண்டான பண வரவு, பெயர், புகழ், மதிப்பு எல்லாமே கிடைக்கும். அஞ்சாம் அதிபதி யாருன்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகம் பாருங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல வரும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். அஞ்சுங்கிறது குலதெய்வம், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். நிறைய பேத்துக்கு குல தெய்வம் தெரியாம இருப்பீங்க. அப்ப இந்த மாதம் நீங்க ட்ரை பண்ணி குலதெய்வத்தை கண்டுபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப பன்னிரெண்டாம் அவரே வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி வாங்கி நிக்கிறதுனால பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்கு வந்தா நிச்சயமாக வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு, நல்ல சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு.